வணக்கம் குருஜி நேரம். வணக்கம், லைன்ல இருக்கீங்க, பேசுங்க.
லைன்ல இருக்கு, லைன்ல இருக்கிறீங்க, பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்க, வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
எங்கேருந்து பேசுறீங்க சார்?
ஆ மேடம் சேலம் மேடம்.
யாருக்காக பார்க்க போறீங்க?
இது எங்கள் பெரியப்போட்டு அண்ணனுக்காக.
அவங்க பெயர் சொல்லுங்க.
அவர் பேர் திருமுருகன்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
மூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறு.
மூன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம்
ஒன் ஒன்று நாற்பத்தஞ்சு ஏஎம் சேலம்.
ஒன்று நாற்பத்தி ஐந்து ஏஎம் சேலம்.
சரி. ம்.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
சிம்ம லக்னம், துளாராசி.
சிம்ம லக்னம், துலாம் ராசி. என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
மனைவி பிரிஞ்சு இப்போ ஒன்றரை வருஷமா இருக்காரு. எப்போ சேருவார்?
ம் சிம்ம லக்னமா?
ஆ ஆமாங்க ஐயா.
சிம்ம ராசிக்கு தாங்க அஷ்டமச்சனி நடக்குது. சிம்ம லக்னத்துக்கெல்லாம் அஷ்டமச்சனி நடக்கலை. விசாக நட்சத்திரம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ இவருக்கு புதன் தசை நடக்குது. புதன் தசையில் இவருக்கு சந்திர புக்தி ஆரம்பித்து இப்போ புதன் புக்தி செவ்வாய் புக்தி போய்கிட்டு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
புதனில் செவ்வாய் புதனில் செவ்வாய் போன பத்து ஒரு வருஷமாக ஆக போகுது. புதனில் செவ்வாய் நடக்குது.
ஐயா போன இது நியூ இயர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர்லேருந்தே பிரிஞ்சிட்டாங்க ஐயா க- மனைவியை.
சரி, புதன் வந்து பாபத்துவமான தசை தானே.
கரெக்ட்.
புதன் வந்து சனியோடு சேர்ந்துருக்கிறாரு. சனியோடு சேர்ந்துருக்கிறது ஒரு இந்த சிம்ம லக்னத்திற்கு எந்த கிரகம் சனியோடு சேர்ந்துருக்கோ, எந்த கிரகம் சனியால் பார்க்கப்படுகிறதோ, இதில் எல்லாத்துலேயும் பிரச்சனை வருங்க.
ஆ ம் ம்
ஆறாம் அதிபதி இல்லையா?
ஆமாங்க ஐயா.
வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அமைப்புகளையும் சனி தான் கெடுப்பார்.
ம் ம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் தசை வந்து உண்மையிலே நியாயமாக நல்ல தசை தான்.
ஆ ஆ.
சிம்மத்துக்கெல்லாம் வந்து பெரிய, ஏன்னா த சிம்மாதிபதியை நண்பராக நினைக்கக்கூடிய அந்த புதன் சனியின் பார்வை இணைவு அமைப்புகளில் கடுமையான ஒரு நெகட்டிவ்ல இருக்கிறார். இதைத்தானே நான் பாபத்துவம்னு சொல்கிறேன். ஒம்பது டிகிரிக்குள்ளே சனியோடு சேர்ந்துருக்கிறார்.
ஆமாங்க ஐயா. ஆனால் உச்சனோட வீட்டில் தானுங்க ஐயா இருக்கு.
என்னங்க,
செவ்வாய் உச்சனோட வீட்டில், செவ்வாயோட வீட்டில்.
உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த தசை வந்து பொருளாதார தடைகளை எதையும் கொடுக்கல.
ஆ ஆ, ஆமாம், அது பொருளாதாரம் நல்லா இருக்குங்க ஐயா. மனைவியை பிரிஞ்சு
ஃபினான்ஷியலாக சாப்பாடு, துணிமணி, காசு கஷ்டத்துக்கெல்லாம் அவர் காசுல எல்லாம் அவர் பிரச்சனையாக இல்லை.
அதெல்லாம் நல்லா இருக்காருங்க ஐயா.
சரி, இன்னொன்று சொல்லிடுறேன்.
சரிங்க ஐயா.
சந்திரன் அமாவாசையில் இருக்கிறார்.
ஆமாங்க ஐயா.
இவருடைய மனமும் மனைவி வித விஷயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்லேருந்து நல்லா இல்லை.
ம் ம் ஆமாங்க ஐயா. குழப்பங்கள் நிறைய இருந்தது.
ஆ அமாவாசையாகித்தான் அப்புறமா குருச்சுக்கிற தொடர்புகள் வருது. இங்கே பிறந்து, ஏன்னா தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து, ஒன்றரை நாள் கழித்து பிறந்திருக்கிறார்.
ம் ஆமாங்க ஐயா.
அமாவாசையிலிருந்து அப்போத்தான் விலகின அமைப்பில் பிறந்திருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமாவாசை விலகி கிட்டத்தட்ட அரை அரை நாள் தான் ஆகுது. எட்டு டிகிரியில் தான் விலகி இருக்கிறார். பன்னெண்டு டிகிரியில் ஒரு நாள் ஆகும்.
ஆமாங்க ஐயா.
அமாவாசை நைட்டு முடிஞ்சதுன்னா காலைல பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆக இவருக்கே அந்த குழப்ப அமைப்புகள் இருக்குது.
ம்.
இப்போதைக்கெல்லாம் இப்போ மனைவியோட ஜாதகத்தில் அஷ்டம சனி இதெல்லாம் பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா.
மனைவியோட ஜாதகம்
ஐயா அவங்களுக்கு குரு தசையில சுக்கிர புத்தி நடக்குதுங்க ஐயா.
இந்த
அது ஜூன் மாசம், இந்த அடுத்த வருஷம் ஜூன் மாசத்தோட முடியுது.
அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் குருதசை சுக்கிரபுக்தி வரைக்கும் சேர்றதுக்கான அமைப்புகளே இல்லை அந்த மனைவியோட நீங்கள்.
ஐ-
ஏன்னா குருதசை சுக்கிரபுக்தி கணவன் மனைவியை பிரிக்கும் ஒரு சில சூழ்நிலைகளில், எல்லாருக்கும் அப்படி இல்லை.
ஐயா இதுல இவ இவரோட ரெண்டு பசங்க பசங்க ஜாதகத்துலயும் பாத்தீங்கன்னா ஒன்பதுல சனி இருக்குங்க ஐயா. மீனல மீன லக்னம்.
ம்
ஆனா பாத்தீங்கன்னா ஒன்பதுல சனி இருக்கு. ஆனா பிரிஞ்சு இருக்காங்க. எ- எப்ப சேருவாங்க?
ஏங்க நீங்களே பாதி பதிலை சொல்கிறீங்களே, ஒம்போதில் சனி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல. அந்த சேர்றதுக்கெல்லாம் நான் பிள்ளைங்க ஜாதகம் பார்த்துருவேன். பிள்ளைங்க ஜாதகத்தில் ஒம்போதில் சனி சூரியன் கட்டு ஒன்பதாவது விதி கட்டுன்னா தகப்பன் சேரவே முடியாது. இந்த ஜாதகத்துலேயும் பாருங்கள், அவங்க
ஆனா ரெண்டு பேர்த்து ரெண்டு ரெண்டு பசங்க அமைப்புலயும் ஒன்பதுல சனி இருக்குங்க ஐயா. ஆனா கொஞ்சம் அதனாலதான் உங்ககிட்ட தெளிவா கேக்குறேன்.
இப்படிலாம் இந்த விஷயத்துக்கு இப்படிலாம் டக்குன்னெலாம் தெளிவாக சொல்ல முடியாது. ஜோதிடம்ன்றது ஒற்றை ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்த்து சொல்கிறதில்ல.
ம்.
ஆனால் இந்த அமைப்பில் குருபக்தி வரைக்கும் சேர்றதுக்கு வாய்ப்பில்லை.
ஆ
அடுத்து எட்டாம் இடத்துல ராகுபக்தி நடக்குது.
குரு புத்தி வரீங்களா? ஆமாங்க ஐயா.
புதன் தசை ராகுபக்தி வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே சேர்றதுக்கான அமைப்புகள் இல்லை.
ஆ ஆனா குரு ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்றதுனால சேர்ந்துருவாங்க இல்லைங்க ஐயா?
குரு புக்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு சேர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பருக்கு பிறகு இவர்கள் பிரிந்திருப்பதற்கான அமைப்புகள் இல்லை. ஏழாம் இடத்த அமைப்புகள் குரு இருக்கிறதுனால தான் சேருவாங்க.
ஆ
ஆக ஜாதகம் அவங்கவுங்க ஜாதகம் பார்த்தா யாருக்காவது ஒருத்தருக்கு அஷ்டம சனி ஏழரை சனி இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நீடிச்சுக்கிட்டு இருக்கும் மூணு பேரில் யாராவது ஒருத்தருக்கு.
ஐ-
ஆக திரும்பி இவர்கள் சேருவது என்பது குரு புக்தியில் இருக்கும்.
ம்.
ராகு புக்தி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதியில் சேரக்கூடிய ஜாதகம்.
ஐயா வழ வழக்கு வேற போட்டிருக்காருங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அது எப்படி சார்
வழக்கெல்லாம் இழுத்துக்கிட்டே போகும், காம்ப்ரமைஸ் மாதிரி வரும். இவர் தானே வழக்கு போட்டிருக்கிறாரு, காம்ப்ரமைஸ் மாதிரி வரும்.
காம்ப்ரமைஸ் மாதிரி? ஆமாங்க, இவர் தான் போட்டிருக்காப்படி.
இப்போதைக்கு நல்ல பதிலாம் சொல்ல மாட்டேன். ரெண்டு வருஷம் இப்படி தான் இழுத்துக்கிட்டு இருக்கோம். இவருக்கு மனம் சரியில்லைன்றது தான் உண்மை. ஏன்னா வந்து இவருக்கு பிற்பகுதியில் தான் இது லக்னாதிபதி நீச்சமாகி ராசிநாதன் ராசி நீச்சம் இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலே அதுதான்.
ஆ
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் போருங்க.
ஐயா நன்றிங்க ஐயா.